மேட்டுப்பாளையம் அருகேயுள்ள சிக்கதாசம்பாளையம் ஊராட்சி மோத்தேபாளையம் கிராமத்தில் வள்ளிகும்மி கிராமிய கலையின் முதன்மை ஆசிரியராக திகழ்ந்தவர் திருமப்பகவுடர். இவரிடம் வள்ளி கும்மி கலையை கற்ற சுமார் பத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் மேட்டுப்பாளையம், காரமடை, சிறுமுகை உட்பட பல்வேறு பகுதிகளிலிருந்து இந்த கலையை கற்று அந்தந்த கிராம மக்களுக்கு வள்ளி கும்மி கலையை கற்றுக் கொடுத்து அரங்கேற்றம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் தங்களது முதன்மை ஆசிரியர் மறைந்த திருமப்பகவுடர் முப்பதாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அனைத்து வள்ளி கும்மி ஆசிரியர்களும் பங்கேற்று நினைவு நாள் நிகழ்ச்சியை நடத்தினர். நிகழ்ச்சிக்கு நிங்கராஜ், விஜயகுமார், மதன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். வசந்த், ஜானகி, ஜெயா, ராணி, பரிமளம், லட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். எம். இ. பழனிசாமி வரவேற்று பேசினார். விழாவில் பத்மஸ்ரீ விருது பெற்ற தாசம்பாளையம் வள்ளிகும்மி ஆசிரியர் பத்திரப்பன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். வள்ளிகும்மி ஆசிரியர்கள் ஜடையம்பாளையம் முருகையன், வெள்ளிக்கும்பாளையம் கோவிந்தராஜ், மோத்தேபாளையம் சண்முகசுந்தரம், வாங்கினாங்கொம்பு ரவிச்சந்திரன், இடுகம்பாளையம் முத்துசாமி, பாச்சனூர் முருகேசன், மூலத்துறை ராஜன் ஆகிய வள்ளி கும்மி ஆசிரியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார்கள். நிகழ்ச்சியில் ஆறு வயது முதல் அறுபது வயதிற்கு மேற்பட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட வள்ளி கும்மி கலைஞர்கள் பங்கேற்று நிகழ்ச்சியை நடத்தினார்கள். முடிவில் சுரேஷ்குமார் நன்றி கூறினார்.